2024 மக்களவைத் தேர்தலையொட்டி கடந்த 20ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்கியது. இதனையொட்டி தூத்துக்குடி தொகுதியில் கடந்த 20ஆம் தேதி சுயேட்சை வேட்பாளர்கள் 2 பேர் வேட்புமனு தாக்கல் செய்தனர். இரண்டாவது நாளில் யாரும் வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை. இந்த நிலையில் மூன்றாவது நாளான நேற்று தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான லட்சுமிபதி தயார் நிலையில் இருந்தார். அப்போது தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட நாம் இந்தியர் கட்சி வேட்பாளர் ஜெயகணேஷ் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து வேட்புமனு தாக்கல் செய்தார். இதேபோல் சுயேட்சை வேட்பாளர் ஜெயக்குமார் என்பவரும் வேட்புமனு தாக்கல் செய்தார். இதுவரை தூத்துக்குடி தொகுதியில் 3 பேர் மட்டுமே வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர்.